கோயம்பாளையம்
அதை
குறி ஒன்று.
நான்
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா? என்னோட தகப்பனங்களை வணக்கம்.
இந்த வந்துட்டேன்.
சரிப்பா, சரி. அதே போல் கருப்பசாமி, இன்னையிலிருந்து உனக்கு நல்லபடியாக வேலைக்கு பஞ்சம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி மூணு பசங்களையும் நல்லபடியாக உனக்கு செட்டில் பண்ணி கடன்காரனோட தொல்லை இல்லாமல் உனக்கு உருவாக்கினா போதுமில்ல. எனக்கு ஒரு மாலை மட்டும் எடுத்துட்டு வா. நீ வந்து இங்கே மல்லிகை,
காரணங்கள் ஓடுங்க.
நீ முன்னாடி வா.
ஏய், உள்ள இருந்துதான் எங்க இருந்து
ஏழே தெரியலன்னா எடுத்து கொடு.
போங்க. பழம், வெத்தலை, பாக்கு, ரெண்டு பழம், தேங்காய், வெத்தலை, பாக்கு, மாலை உள்ள ஒன்றும் இல்லை. ஐயோ, அண்ணா அந்த படியில் இருக்க மாலை எடுங்க. சென்டரில் ஒரு மாலை இருக்கு பாருங்க.
இன்னும் முன்னாடி வா.
ஆ எடுங்க, எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. தேங்காய், பழம். அப்புறத்துக்கு பத்தி.
நீயும் மல்லிகை சீக்கிரமா எடுத்துட்டு வா.
ஆ அவ்வளோ அங்கே படுத்துக்குவாங்க. ஆ
நீ முந்தானே,
ஏய்,
நீ சரி. இன்னையிலிருந்து இது குறவு இல்லாமல் கருப்பசாமி உனக்கு வெற்றி மாலை கொடுத்துட்டு போகிறேன். ஒரு வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு ஒரு ஐம்பது நாள் வச்சு வேலை செய்கிற மாதிரி இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் மட்டும் பொறுத்துக்க. எல்லா இடங்களையும் விலக்கி விட்டு யார் யார் கூட பிறந்த சகோதரனாக இருந்தாலும் சரி, உனக்கு தப்புன்னு வந்தால் நான் கருப்பசாமி ஏறி நெத்தி மேலே மிதிச்சு வந்தவன் இன்னைக்கு நான் சொல்லிட்டேன், சரியா? அதனால் இன்னிலிருந்து பசங்களை பற்றியும் கவலைப்பட வேணாம், அதே மாதிரி தொழிலை பற்றியும் கவலைப்பட வேணாம்.
மோதிரம் என்னைக்கு போடுறது தெரியும்.
உட்காந்த இடத்துல வேலை நடந்தால் போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டு இது எல்லாம் பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடலாம். நான் கருப்பசாமி இன்னிலிருந்து உனக்கு குறவில்லாமல் வச்சுருக்கோம். தவறாமல் என்னை வந்து பார்த்துக்க. கருப்பசாமி மறுபடி கூத்தரவை துருவம் வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி சரிப்பா, அப்படியா?
வர வர
சரி. கருப்பசாமி மறுபடி சென்னை போயிடுச்சுப்பா. சென்னை நான் வந்து கேஸில் ஜெயிக்கணுமா? நீயும் கேஸில்.